அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களின் செவ்வாய்க்கு அதிபதியாக முருகப்பெருமான் இருக்காரு. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை நினைத்து விரதம் இருந்தால் மனதிலும் குடும்பத்திலும் அமைதி நிலவும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயம் சென்று வழிபடுவதால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை நாட்களில் காலையிலும் மாலையிலும் எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையில் நீராடி அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு பால் அல்லது பழச்சாறு மற்றும் அருந்தி விரதத்தை தொடங்க வேண்டும். பின் வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து முருகனை நினைத்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நாம் பாட செய்ய வேண்டும். அதன் பின்பு மாலை 6 மணிக்கு மீண்டும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். செவ்வாய் தோஷம் இருப்பின் அதை தீர அதனுடைய தீவிரம் குறைந்து நன்மை உண்டாகும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அதை கட்டிக்கொள்ளும் யோகம் உண்டு. பூமி சம்பந்தமான சொத்துக்களில் லாபம் உண்டாகும். கோழைத்தனம், பய உயர்வு, தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி உயர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டிருந்தால் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்டாயம் நிச்சயம் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தைலை நாயகி அம்மன், வைத்தீஸ்வர சாமி ஆகியவற்றையும் வழிபட நவகிரகங்களில் செவ்வாய் பரிகார தலமாக இங்கு திகழ்கிறார். பொதுவாக நாம் அனைவருமே ஒரு கடவுளின் மீது அதீத பற்று கொண்டிருப்போம். அப்படி இருக்கும் கடவுளில் ஒருவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடாதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது. முருகா என்றால் அனைத்து துன்பங்களும் பறந்துவிடும் என்பாங்க. அப்படி புகழ்பெற்ற முருகப்பெருமானை நம் வீட்டில் வழிபட வேண்டும் என்று நினைத்து நாம் முழுமையாக வழிபட்டு வந்தோம்னா அதற்கான ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை பார்க்கப்படுது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்குரிய மந்திரங்களை நாம் உச்சரிப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. மிக சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்தால் வருமானம் அதிகரிக்கும், குடும்பம் அமைதி பெறும், மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முருகனுக்கு உகந்த மலராக இருப்பதுதான் கடம்ப மலர் மற்றும் செம்பக மலர். இவை இல்லாமல் வாசனை நிறைந்த மற்ற மலர்களை முருகனுக்கு சாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு அரளிப்பூ மற்றும் முல்லைப்பூ வாங்கி சூடுவது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு தருகிறது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் கோவில்களை 6 முறை சுற்றி வர மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும். இப்படி சுற்றி வந்தால் எதிரிகளை வெல்ல முடியும்.
அதற்கான திறமையும் சிறந்த ஆற்றலும் செல்வ வளமும் கிடைக்கும். முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு முன் அமர்ந்து மனதார நம்ம முருகனை நினைத்து வழிபட வேண்டும். ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிப்பதால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கேட்ட வரத்தை தரக்கூடியவராக தான் முருகப்பெருமான் இருக்காரு. முருகனை கும்பிட கும்பிட உங்களுக்கு சோதனை அதிகமாக வருகிறது என்றால் அந்த சோதனைக்கு பின்பு உங்களுக்கு ஒரு சாதகமாக காத்து கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பக்தர்களை முருகன் சோதிப்பான், ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டார். நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற்றும் எளிமையான ஒரு முருகன் வழிபாடு முக்கியமாக நம்ம கடைபிடித்து வர முருகனின் அருள் நமக்கு நிச்சயம் கடைபிடிக்கும். முருகப்பெருமான் சூரசம்காரம் முடித்த பிறகு சாந்தி அடைந்து அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாணத்துக்கு சென்று கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். வள்ளி தெய்வானை உடன் மனம் முடிந்து சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வரத்தை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், வடபழனி முருகன், சிறுவாபுரி முருகன், எந்த முருகனாக இருக்கட்டும், உங்களுக்கு இப்படி முருகப்பெருமான் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவராக தான் முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த காரியத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. காகிதத்தின் நடுவே உள்ள உங்கள் ரேகைகளை ஒன்றை சேகரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எழுதி கீழே திருச்செந்தூர் முருகன் துணை என்றும் எழுதி கொள்ள வேண்டும். வடபழனி முருகன் துணை, பழனி முருகன் துணை என்று எந்த முருகன் வேண்டுமென்றாலும் உங்களுடைய துணையும் நீங்களும் கை கூப்பிட்டு வழிபடலாம். இப்படி இஷ்டப்பட்ட முருகப்பெருமான வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். தினமும் இந்த முருகனை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். தவறு கிடையாது. உரிமையோடு நீங்கள் கேட்டு போராடுங்கள். நிச்சயம் கேட்ட வரத்தை 48 நாட்களில் முருகப்பெருமான் தந்தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக முருகப்பெருமான தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஆன்மீக பெரியவர்களும் அனுபவ ரீதியாக உணர்ந்து பக்தர்கள் பலரும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல, முருகப்பெருமானே நேரில் காணும் பேறு கிடைக்கும், அத்தோடு முக்தியும் கிடைக்கும் என சொல்லப்படுது. முருகப்பெருமானை நம்ம வழிபடும் போது செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பாங்க. அப்படி என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினை வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பணக்கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படி யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஓரையில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரமாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில் பிறந்தவர்களாக இருந்தாலும், நவமி தசமி திதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் முருகப்பெருமான வழிபடலாம். அது தவிர மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்குரிய உலோகம் செம்பு. இதனால் செம்பாலான மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகன் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும், துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர கந்த குரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் இருக்கு. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அத்தனை பிரச்சனைகளும் தீரும். அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாம். இந்த மந்திரத்தை முறையாக நம்ம உச்சரித்து வந்தோம்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். 1,00,000 முறை உச்சரித்தால் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். யமபயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானை நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நாம் உச்சரிப்பதும் வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பு பெற்ற ஒன்றாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.